பகுத்தறியும் ஞானம். உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை என்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். 1 ராஜாக்கள் 3:9. அறிவார்ந்த பெண்மணி ஒருவர் மலைப்பிரதேசத்தில் பயணிக்கையில் அங்கு ஓடிக்கொண்டிருந்த ஒரு சிற்றோடையில் விலை மதிப்புள்ள நவரத்தின கல் ஒன்றை கண்டெடுத்தார். மறுநாள் அவ்விடத்தில் பசியுடன் வந்த ஒரு வழிப்போக்கர் ஒருவர் இந்த பெண்மணியை சந்திக்கின்றார். அவருக்கு உணவளிக்க விரும்பி அக்கல்லை கொடுத்தாள். அந்த நவரத்தின கல்லை வாங்கினவர் இதை கொண்டு விற்று கிடைக்கும் பணத்தில் தன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று திரும்பிச் சென்றார். அவ்வாறு திரும்பி சென்றவர் சில நாட்கள் கழித்து அப்பெண்மணியை காண வந்தார். அவளிடம் அக்கல்லை திருப்பி கொடுத்தார். எதற்காக இதை திருப்பி கொடுக்கின்றீர் என்று அப்பெண்மணி அவரை பார்த்து கேட்டாள். அதற்கு அவர், தாயே, இந்த கல் மிகவும் விலை மதிப்பு மிக்கது என உமக்கு தெரிந்தும் அதை எனக்கு மகிழ்வோடு தந்தீர்கள். அப்படியென்றால் இவ்விலை உயர்ந்த கல்லை விட உயர்வான பொருள் உங்களிடம் இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த வரையில் பொன்னும் பொருளையும் விட உங்களிடம் நிறைந்திருப்பது அறிவே ஆகும். அந்த அறிவையும் ஞானத்தையும் பெறவே நான் வந்தேன் என்று கூறினார். அன்பானவர்களே, ஒரு மனித ஞானமே அவனுடைய வாழ்வில் அவனை சிறந்தவனாக மாற்றுகின்றது. அது ஒரு அற்புதமான கருவி, பகுத்தறிவின் முதன்மை, ஆற்றலின் மகாசக்தி, துன்பம் வராமல் காக்கும் கேடயம், பிறரின் மனதை அறியும் நவீன எண்டோஸ்கோப், சூழ்நிலை மேகங்களை கடந்து பயணிக்கும் ஞான விமானம், வாழ்வினை செவ்வைப்படுத்தும் வற்றாத ஜீவநதி. இதை உணர்ந்த மன்னர் சாலோமன் கடவுள் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டவுடன் அவன் வேறு எந்த காரியத்தையும் கேட்காமல் ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும் என்று கேட்கின்றார். நாமும் அவ்ஞானத்தை ஆண்டவரிடம் கேட்டு வாழ்வில் மேன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். ஞானத்தின் உறைவிடமாம் இறைவா, இவ்வுலகில் வாழும் நாங்களும் ஞானமுள்ள இருதயத்தை உம்மிடம் பெற்றிட அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.